ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை வச்சு ஒரு காஃபி கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அரை கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதுலேயே அரை கப்பு வெது வெதுப்பான பால் ஊற்றிருக்கேன். ரொம்ப லைட் சூடு தான் இருக்கணும் பாலில். ரெண்டு டீஸ்பூன் காஃபி பொடி போட்டிருக்கேன். ஏன்னா சூடாக பால் ஊற்றணும்னா வெல்லம் திரிஞ்சிரும். இன்ஸ்டன்ட் காஃபி தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிடலாம். மில்க் ஃப்ராத்தர் வச்சு நல்லா அடித்து வச்சுக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா அது போட்டு ஜலிச்சிக்கலாம். அது கூடவே கால் கப்பு மில்க் பவுட்ரு போட்டு அதுலேயே கால் கப்பு சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கிறேன். நான் டார்க் சாக்லேட் சிப்ஸ் போட்டிருக்கேன், அதையும் ஜலிச்சிக்கலாம். ஏன் இப்படி செய்கிறேன்னா, இந்த சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் நல்லா ஒரு மாவோட கோட்டிங் இருந்துச்சுன்னா கேக்கில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இருக்கும். ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன். ஜலிச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம காஃபி மிக்ஸில் ரெண்டு கா ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டு கால் கப்பு ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா ஆறினப்புறம் தான் நம்ம ஆயில் ஊற்றணும். நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டு அதுலேயே நம்ம ஜலிச்சு வச்சுருக்க கோதுமை மாவை இன்னொரு தடவை ஜலிச்சிக்கலாம். ரெண்டு தடவை ஜலிச்சிக்கிட்டால் நம்மளுக்கு கேக் நல்லாயிருக்கும். கால் கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். பேட்டர் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கால் கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும் பேட்டர் நம்மளுக்கு. இப்போ நம்ம சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் இதில் போட்டுக்கலாம். பாதி போட்டு பாதி அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சாக்லேட் சிப்ஸ் வந்து மாவில் ஜலிச்சு போடும்போது கேக்கில் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். அப்படியே போட்டோம்னா கீழே அடியில் போய் தங்கிரும். முக்கால் பாகம் போட்டு நான் கால் பாகம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். கேக் டின் எடுத்திருக்கேன் பாருங்கள். ப்ரெட்டு டின் தான் எடுத்திருக்கேன். மூணு இன்ச் அகலம் இருக்குது, எட்டரை இன்ச்சு நீளம் இருக்குது. இந்த ப்ரெட்டு டின்னில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கீழே ஆயில் அப்ளை பண்ணிட்டு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதுலேயே நம்ம பேட்டர்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பேட்டர் இந்தளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். எடுத்து கொட்டும்போது இந்த மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு மேலாக சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். எல்லாம் சமன்படுத்தி விட்டுறேன். ஒரு டூத் பிக் வச்சு நல்லா இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். ஒரு ஈவனாக செஞ்சுக்கலாம். ஏர் பபிள்லாம் வெளியே வரதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு ரெண்டு தடவை டேப் பண்ணிட்டு இப்போ நம்ம சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த வேலை செய்யும்போதே எடுத்து அப்படியே அவனில் வச்சுட்டேன். எனக்கு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பேக் ஆயிடுச்சு. எனக்கு நல்லா பேக் ஆகிடுச்சு. கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. கேக் அப்படியே எடுத்து ஒரு ஒயர் ரேக் மேலே வச்சுருக்கேன். கீழே வைக்காமல் எந்த கேக் செஞ்சனாலும் கீழே வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிளேட்டு இந்த மாதிரி கீழே கொஞ்சம் ஏர் போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிட்றேன். ரூம் டெம்பரேச்சர் வர வரலாம் அப்படியே வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சைட்லலாம் லூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து கமுத்தோம்னா நம்மளுடைய கேக் அழகாக வந்து விழுந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. அதே போல் சாக்லேட் சிப்ஸ் பாருங்கள், எல்லா இடத்துலையும் பரவன மாதிரி இருக்குது. சைட்லேயும் காமிக்கிற பாருங்கள், கீழே மேலே சைடில் எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம அதனால தான் மாவில் ஒரு கோட் கொடுத்து போட்டோம்னா தான் இந்த மாதிரி வரும். கேக் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அப்படியே கட் பண்ணி நம்ம காஃபி டைமில் இந்த கேக்கும் ஒரு கப்பு காஃபியும் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கோதுமை மாவு தான் வச்சு செஞ்சோம், கோதுமை வெல்லம். ஆனால் கேக் அந்தளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.